என் அன்பு மீட்பரின் கண்மணிகளே, உங்கள் அனைவரையும் மீட்பர் தொலைக்காட்சி மூலம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். என்ன ஆண்டி வருவதற்கு முன்பாக வந்து டிவி முன்னாடி வந்து உக்காந்துட்டீங்க போல. ம் ம் வெரி குட். பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. என்ன பார்க்குறீங்க? ஆண்டி இன்னைக்கு என்ன கதை சொல்ல போறாங்கன்னு பார்க்குறீங்களா? பயப்படாதீங்க, உங்களுக்கு பிடிச்சமான கதை தான் ஒன்று சொல்ல போகிறேன், சரியா? இன்றைக்கும் அதே போல தான் ஒரு சின்ன வசனம், அதுக்கப்புறம் ஒரு குட்டி கதை, அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஜெபம், அதோட ப்ரோக்ராம் முடிஞ்சிடும், சரியா? எங்கும் யாரும் போகக்கூடாது, எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. ஆண்டி சொல்கிறத கவனமாக கேட்கணும், சரியா? வேத வசனங்களை படிக்கலாமா? சரி. நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் வசனங்கள் பதினெட்டு இருபது. நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் வசனங்கள் பதினெட்டு இருபது. நேர்மையாக நடப்பவர்க்கு தீங்கு வராது, தவறான வழியில் நடப்பவர் தீங்கிற்கு உள்ளாவர். உண்மையுள்ள மனிதர் நலன்கள் பல பெறுவார்கள். விரைவிலேயே செல்வராக பார்க்கிறவர் தண்டனைக்கு தப்ப மாட்டார். உண்மையுள்ள மனிதர் நலன்கள் பல பெறுவர், விரைவிலேயே செல்வராக பார்க்கிறவர் தண்டனைக்கு தப்ப மாட்டார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. வசனத்தை கேட்டீங்க இல்லையா? சரி, இப்போ ஆண்டி உங்களுக்கு ஒரு குட்டி கதை ஒன்று சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு பேராசை பிடிச்ச ஒரு அண்ணன் இருந்தாங்களாம். அந்த அண்ணனுக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை. அந்த அண்ணன் என்ன செய்வாங்களாம், தன்னிடத்துல இருக்கிற பொண்ணு, அது பொண்ணு இல்லையா, வாட்ச் இருக்கும், தங்கத்திலே வாட்ச் வச்சுருந்தாங்க, செயின் வச்சுருந்தாங்க, இந்த மாதிரி மோந்திரம், இந்த மாதிரி பொருட்கள்லாம் ஒரு மூட்டை கட்டி என்ன செய்வாங்களாம், பீரோக்குள்ளே பூட்டி வச்சுருவாங்களாம். பூட்டி வச்சுட்டா செய்வாங்களாம், காலையில் எழுந்ததுமே உடனே அவங்க பொண்ணை கூட பார்க்க மாட்டாங்களாம், அவங்க ஒய்ஃபு கூட கூட போக மாட்டாங்களாம். முதல்ல கண்ணை மூடிட்டு எழுந்து போய் என்ன செய்வாங்களாம், அந்த பீரோவை திறந்து அந்த தங்கத்தை பார்ப்பாங்களாம். அப்படியே பார்த்து ரொம்ப சந்தோஷமான திருப்பி பூட்டி வச்சுட்டு திருப்பி வந்துடுவாங்களாம். இதே மாதிரி தான் அவர் வாழ்க்கை என்ன செஞ்சுட்டான் போயிட்டு இருந்தா, தங்கன்னா கொள்ள ஆசை அவருக்கு. இந்த மாதிரி அவர் வாழ்ந்துட்டு இருக்கும்பொழுது அவர் ஒரு நாள் திண்ணை மேலே உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு முதியவர் என்ன செஞ்சாராம், அந்த வீட்டு பக்கமாக வந்தாராம். அவர் சொன்னாராம், தம்பி ரொம்ப தாகமாக இருக்குப்பா, கொஞ்சோன்னு குடிக்க தண்ணி கொடுப்பான்னு கேட்டாங்களாம். உடனே இவன் என்ன செஞ்சானா, உள்ளே போயிட்டு தண்ணி கொடுத்தானா. அந்த தாத்தா என்ன செஞ்சாங்களாம், தண்ணியை வாங்கி குடிச்சுக்கிட்டு அந்த பேராசை பிடிச்ச அண்ணா பார்த்து சொன்னாங்களாம், எந்தெந்த வீட்டுக்கோ போய் கேட்டேன்ப்பா தண்ணி, யாருமே கொடுக்கலப்பா, ஆனால் நீ மட்டும் எனக்கு தண்ணி கொடுத்த, சரி உனக்கு விருப்பமானதை கேளு, நான் உன்னை ஆசீர்வதிச்சுட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். உடனே இவனுக்கு ஒரே ஆச்சரியம் போச்சான். அந்த பேராசை பிடிச்சவன் என்ன செஞ்சானா, ஐயா நீங்கள் உன்னே மட்டும் செய்யுங்க ஐயா, நான் எதெல்லாம் தொடுறனோ அதெல்லாம் பொண்ணாக மாறணும், எனக்கு அந்த ஆசீர்வாதத்தை மட்டும் நீங்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னானாம்.
முதியவருக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துதான். இருந்தாலும் சரி கேட்டுட்டானே என்ன செய்யலான்னு சொல்லிட்டு, சரிப்பா இன்றைய நாளை விட்டுடு, நாளையிலிருந்து நீ எதெல்லாம் தொடுறியோ அதெல்லாம் உனக்கு பொண்ணாக மாறுன்னு சொல்லிட்டு அவர் பிளெஸ் பண்ணிட்டு நீட்டாக போயிட்டாராம். இவன் எப்படா பொழுது வெடியும் எதெல்லாம் தொடலான்னு சொல்லிட்டு மைண்டில் இமேஜ் பண்ணிட்டே இருக்கிறானா, என்ன செய்யலான்னு சொல்லிட்டு. சரி இரவாச்சு, இரவை நல்லா தூங்கிட்டு காலமே எழுந்துட்டானா. எழுந்துட்டானா குடுகுடுன்னு ஓடி போயிட்டு அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய மரம் ஒன்று இருந்துச்சான் பாருங்க, ஓடி போய் தொட்டானா. தொட்ட மாத்தத்தில் அப்படியே சும்மா தக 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 தகன்னு மின்னுச்சான் அந்த மரம். அப்படியே பார்த்தானா ஆச்சரியமாயிருச்சான். பார்த்தா ஃபுல்லாக அப்படியே கோல்டு, ஃபுல் கோல்டு அப்படியே ஃபுல்லாக ஆயிடுச்சான். ஒரே சந்தோஷம். அதே வேகத்தில் மேலே ஓடி வந்தான். நான் குடு குடுகுடுன்னு வந்து ஸ்டெப்ஸ் மேலே ஏறி வந்து அந்த பீரோ, அந்த பொண்ணெல்லாம் வச்சுருந்தான் பார்த்தீங்களா, அந்த பீரோவை தொட்டானான். என்ன ஆச்சரியம், தொட்ட மாத்தத்தில் அதுவும் பொண்ணாயிடுச்சு. அது இரும்பு பீரோ, சரியான வெயிட், அது ஃபுல்லாக அப்படியே கோல்டு ஆயிடுச்சான். ஒரே சந்தோஷமா அந்த அந்த தங்கம், அந்த மரம் தங்கமானதையும் அந்த பீரோ தங்கமானதையும் தன் ஒய்ஃப் கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு ஓடி வந்தானா பாருங்க. அப்படியே வழுக்கி விழுந்துட்டானா. வழுக்கி வந்து அம்மான்னு கத்துனான் பாருங்க. கத்துன வேகத்தில் அந்த பெட்ரூம்ல அவங்க பொண்ணு இருந்துச்சான், அந்த குட்டி பாப்பா. அதில் குடுனோட டேடின்னு சொல்லிட்டு வந்து பிடிச்சதான் பாருங்க. ஆனால் பிடிச்ச மாதத்தில் அந்த குழந்தை அப்படியே தங்கமாயிருச்சான். என்ன செய்ய பயந்து போயிட்டு பார்த்தா பொண்ணை பார்க்குறான். பார்த்தா பாப்பா வந்து ஃபுல் கோல்டு ஆயிடுச்சு. அப்படியே தலையில் அடிச்சுக்கிறானா, ஐயோ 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 எசப்பா எசப்பா என்னை மன்னிச்சிடுங்க என்னை மன்னிச்சிடுங்க, ஐயோ எனக்கு கோல்டே வேணாம், என் பொண்ணு எனக்கு திரும்பி வரணும், என் பொண்ணு எனக்கு திரும்பி வரணும் அழுகுறானா. யார் ஹெல்ப் பண்ண முடியும்? அவன் தானே கேட்டான் தொட்டதெல்லாம் பொண்ணா வேணும்னு சொல்லிட்டு. அப்படியே நடந்து போச்சு. முட்டுறான் மோதுறான், அப்படியே போகிறான். எரிச்சல் ஆயிட்டு அந்த மரத்தை கத்தி எடுத்து வெட்டி சாய்க்கிறான். வெட்ட முடியல, இருந்தாலும் வெட்டுறான். அதுக்கப்புறம் அந்த இரும்பு பீரோ தங்கமாக மாறிச்சு இல்லையா, அந்த பீரோவை தூக்கி வெளியே விசிறு அடிக்கிறான். எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு பொண்ணும் வேண்டாம் பொருளும் வேண்டாம், எந்த ஆசையும் எனக்கு இல்லை, என் மகன் மட்டும் எனக்கு கிடைச்சா போதும், ஆண்டவரே எனக்கு நீங்கள் உதவி செய்யுன்னு சொல்லிட்டு கதறான். அப்போது அந்த பிளெஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த தாத்தா திருப்பி அந்த ரோட்டு பக்கமாக அப்படி வராங்க. வந்துட்டு கேட்குறாங்க, என்ன தம்பி நேற்று தான் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தீங்க, என்ன இன்றைக்கி இப்படி கத்திட்டு இருக்கிறீங்க, என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு சொன்ன, ஐயா தயவு செய்து என்னை நீங்கள் மன்னிச்சிடுங்க, என்னை தயவு செய்து மன்னிச்சிடுங்க, நான் கேட்டு நீங்கள் எனக்கு கொடுத்தீங்க இல்லையா அந்த பிளெஸ்ஸிங் நீங்களே வாங்கிக்குங்க, எனக்கு வேண்டவே வேண்டாம், எனக்கு பொண்ணு எதுவுமே வேண்டாம், என் மக பாருங்க ஐயா, நீங்கள் நான் முதல்ல போய் மரத்தை தொட்டேன் அது கோல்டு ஆயிடுச்சு, அந்த பீரோவை தொட்டேன் கோல்டு ஆயிடுச்சுங்க, அதுக்கப்புறம் நான் கீழே விழும்போது நான் கத்துனேன், அந்த சத்தத்தை கேட்டு என் பொண்ணு ஓடி வந்தா, அவ என்னை தொட்டு தான் அவள் கோல்டு ஆயிட்டா, ப்ளீஸ் எனக்கு எப்படியாவது என் பொண்ணு வேணும், நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும் கெஞ்சுறானா. அந்த முதியவருக்கு ஒரே ஆச்சரியமா, சரின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டாராம், நல்ல வேலை இவனுக்கு ஒரு சரியான ஒரு பாடம் ஆண்டவர் புகுட்டினாரே சொல்லிட்டு, சரிப்பா நீ ரொம்ப கஷ்டப்படுற, சரி பரவாயில்ல நான் கொடுத்த பிளெஸ்ஸிங்கை நானே வாங்கிக்கிறேன் கொடுத்துருன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டாராம். வாங்கிட்ட மாத்திரத்தில் உடனே என்ன செஞ்சுதான், அந்த மரம் வந்து நார்மலாயிடுச்சு, அதாவது சாதாரண மரம் ஆயிடுச்சு. அந்த பீரோவும் கோல்டு இல்லை, சாதாரண இரும்பு பீ பீரோவாயிடுச்சு. பார்த்தா அவங்க பொண்ணு வந்து நார்மலாகிட்டாங்க, நல்ல பேபி, நல்லா அவங்க பொண்ணு நல்லா ஓட ஆரம்பிச்சலாம்.
ஒரே சந்தோஷமா, ஐயோ அப்பா சாமி எனக்கு இதுவே போதும், என் நான் பேராசை பண் அடைஞ்சதுக்கு தண்டனை நான் இப்போதே என் கண் முன்னாடி பார்த்துட்டேன், இனிமேல் நான் பேராசையே படமாட்டேன், ஆண்டு கொடுத்த ஆசீர்வாதமே போதும், எனக்கு எவ்வளோ அழகான மனைவி கொடுத்துருக்கிறாரு, அழகான குழந்தை கொடுத்துருக்காரு, போதுமான செல்வத்தை கொடுத்துருக்கிறாரு, ஆனால் இதெல்லாம் நான் மறந்து போயிட்டு பேராசை கொண்டேன் இல்லையா ஏசப்பா, தயவுசெய்து நான் மன்னிச்சிடுங்க ஏசப்பா, என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டானாம். ஆண்டவரும் அவன் மன்னிப்பு கேட்டதுனால மன்னிப்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவன் சந்தோஷமா வாழ்ந்தானாம். என்ன குழந்தைகளே, கதை புரிஞ்சுதா? புரிஞ்சுதானே? ஆ ஆமாம் தானே? ஆ, நம்ம எந்த காரியத்திலும் அதை நான் வசனத்தை ஆண்டி படித்தேன். பேராசைப்படுறவன் என்ன செய்வானா, தண்டனை தீர்ப்புக்கு தப்பா தப்பா முடியாது அவனால். பேராசைப்பட்டா நிச்சயமாக அவனுக்கு தண்டனை உண்டு. ஆசை இருக்கலாம், ஆனால் நமக்கு பேராசை மட்டும் இருக்கக்கூடாது. ஆண்டவர் அவங்கவுங்களுக்கு தேவையான தேவையான ஆசீர்வாதம் அவருக்கு தெரியும், யாருக்கு என்ன கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், எதுக்காக கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஏசப்பாக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும் தானே. ஆமாம். ஆனால் அதை விட்டுட்டு நம்ம இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது. அதாவது ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்துக்கு மீறி நம்ம ரொம்பவும் பேராசைப்படக்கூடாது. பேராசைப்பட்டால் என்ன ஆகும்? அது பெரு நஷ்டமாக தான் மாறும். இந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? ஆ அப்படிதானே? பாருங்க, அந்த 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 மகனுக்கு ஆண்டவர் போதுமானதாக கொடுத்துருந்தாரு. போதும் என்ற மனமே தான் பொன் செய்யும் மருந்து. அந்த பழமொழி நீங்கள் கேட்டிருப்பீங்க தானே? ஆம். இப்போ எப்படின்னா, இப்போது நம்ம வீட்டில் கூட நம்ம அப்பா அம்மா வந்து ஒரு சில அப்பா அம்மாங்க வந்துட்டு ரொம்ப தெரியும், அவங்க வீட்டுக்குள்ளேயே பார்ப்பீங்க. ஒரு சிலருக்கு ரெண்டு பென்சில் இருக்கும், ஒரு குட்டி பசங்க நீங்கள் பென்சில் இருக்கும், போதுமான அளவுக்கு சாப்பாடு இருக்கும், போதுமான அளவுக்கு ட்ரெஸ் இருக்கும். ஆனால் இதை மீறி என்ன செய்வீங்க? உங்களை பார்க்க மாட்டீங்க, அது அடுத்துல இருக்கிறவங்கள பார்ப்பீங்க, பக்கத்து வீட்டில் பார்ப்பீங்க. மம்மி அவங்க மட்டும் இல்லை சூப்பராக இருக்கிறாங்க மம்மி, அவங்களுக்கு மட்டும் மூணு நாள் கார் இருக்குது மம்மி, அவங்க மட்டும் நல்லா ஷூஸ், எத்தனை ஷூஸ் இருக்குது மம்மி, எத்தனை ட்ரெஸ் இருக்குது மம்மி. நம்ம அம்மாவை அப்பா அம்மா கஷ்டப்படுத்தும் இல்லையா? அப்படிலாம் செய்யக்கூடாது. ஆண்டவருக்கு தெரியும் நமக்கு எதை கொடுக்கணும். ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்துருக்கதே நம்ம போதுமே நினச்சினா செய்யணும். ஆண்டவருக்கு அதை குறித்து நம்ம நன்றி சொல்லணும். சரியா? ஆ புரிஞ்சுதா கதை? என்ன புரிஞ்சுது? பேராசைப்படக்கூடாது. ஆசை பார்ப்போம் ஆண்டி சொல்லிட்டு ஆசைப்படலாம். ஏசப்பா கிட்ட கேட்கணும், உங்களுக்கு பிடிச்சமான ஏசப்பா எனக்கு இது ரொம்ப பிடிச்சமானதாக இருக்குது, உங்களுக்கு விருப்பமானா கொடுங்க, உங்களுக்கு சித்தமானா கொடுங்க. ஆனால் நீங்கள் விரும்பலாம் எனக்கு வேண்டாம் ஏசப்பா, நீங்கள் விரும்பினா மட்டும்தான் எனக்கு அது வேணும்னு சொல்லிட்டு ஏசப்பா கிட்ட அப்படி கேட்டு பழகணும். அப்படி கேட்கும்போது என்ன செய்வார் ஏசப்பாவும், ஐயோ என் குழந்தை எவ்வளோ தன்னை தாழ் தாழ்மையாக கேட்குது, எனக்கு பிடிக்கலாம் வேணான்னு சொல்லுதே, அப்போ அவர் தராமல் இருப்பாரா? நிச்சயமாக தருவார் தானே. சரி, ஓகே. இப்போது நம்ம ஒரு சிறு ஜெபம் செய்வோமா? ஆசையை வென்றவன் அகிலத்தை வென்றவன் ஆவான் இது உண்மை. ஆசையை வென்றவன் அகிலத்தை வென்றவன் ஆவான் இது உண்மை. நல்ல அமைதியை கெடுக்கும் மனசுமை குறைந்தால் ஆயிரம் வரும் நன்மை. நல்ல அமைதியை கெடுக்கும் மனசுமை குறைந்தால் ஆயிரம் வரும் நன்மை.
இயேசுநாதர் கூறுகிறார், இதை கொஞ்சம் கேளுங்கள். அவர் இதயத்தை திறந்து சொல்வதை கேட்டு மனிதராய் வாழுங்கள், மனிதராய் வாழுங்கள். அன்பு தெய்வமே, இந்த மீட்பர் தொலைக்காட்சி மூலம் இந்த நிகழ்ச்சியை கண்டு கொண்டிருக்கிற எங்கள் அன்பு மீட்பரின் கண்மணிகள் அனைவரையும் உடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. என் பிள்ளைகளை தயவாய் கண்ணோக்கி ஆண்டவரே, அவர்கள் மீது உன் வல்லமையை ஊற்றி ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் என் பிள்ளைகளை தாழ்த்தி தரமட்டமாக்கி ஒப்பு கொடுக்கிறேன். சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வரவிடுங்கள், அவர்களை தடுக்க வேண்டாம் என்று சொன்ன எங்கள் அன்பான தெய்வமே, சிறு பிள்ளைகளாக இந்த பிள்ளைகள் மீது இந்த ஆவியின் வல்லமையினால் நிரப்பி ஆண்டவரே, என்றென்றைக்கும் எப்பொழுதும் இவர்கள் பரிசுத்த ரத்தத்தை ஊற்றி இவர்களை பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே, ஞானமுள்ள பிள்ளைகளாய் விவேகமுள்ள பிள்ளைகளாய் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று பகுத்தறிகிற அறிவினால் இந்த பிள்ளைகளை நிரப்பிட வேண்டும் என்று உம்மை கெஞ்சி மன்றாடுகிறேன் சுவாமி. ராஜா, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து, இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ வேண்டும் என்ற கருத்துக்களை தெரிந்து கொண்ட என் பிள்ளைகள் அதனை தங்கள் வாழ்விலே வாழ்வியலாக்கி ஆண்டவரே, அதை தங்கள் வாழ்விலே கை கொண்டு உம்முடைய வசனங்களை காத்து ஆண்டவரே, கற்றுக்கொண்ட வேத வசனங்களை நினைவில் நிறுத்தி ஆண்டவரே, தன்னுடைய வாழ்க்கையிலே அதை பின்பற்றி வாழ தேவரினை உதவி செய்யுங்க ஆண்டவரே. ராஜா, ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒத்தாசை வரும் பருவதமாய் இருந்து ஆண்டவரே, அவர்கள் இன்ப துன்ப அனைத்து நேரங்களிலும் நீரே நியாயாதிபதியாய் உற்ற துணையாய் அரணாய் இருந்து என் பிள்ளைகளை நீ ஆசீர்வதிக்கும்படியாய் என் பிள்ளைகளை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. ராஜா, உன்னதமான ஆசீர்வாதத்தை உன்னதமான எதிர்காலத்தை என் பிள்ளைகளுக்கு இன்னும் கொடுத்து ஆண்டவரே என் ஆசீர்வதிக்கும்படியாய் என் பிள்ளைகளை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. ராஜா, நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, பாதுகாத்து கொள்ளுங்க சுவாமி. ஜெபத்தை கேட்டு ஜெயத்தை கொடுங்க ராஜா. அப்பா, ஜெயமோ கர்த்தரால் வரும் சுவாமி. நாங்கள் நம்பி விசுவாசிக்கிறோம் சுவாமி. உம்மாலே எல்லாம் கூடும் தகப்பனே, உம்மாலே ஆகாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. நன்றி தகப்பனே, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ராஜ்யமும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்கே உரியது. ஆமேன். Praise the Lord. என்ன குட்டி பிள்ளைங்களா, கதையை கேட்டீங்க, நல்ல வசனங்களை கேட்டீங்க, பிடிச்சிருக்கும்னு ஆண்டி நம்புகிறேன். ஆமாம் தானே? ம் நாளைக்கும் உங்களிடத்துல நான் நிச்சயமாக வருவேன். ஒரு சின்ன கதையோடு ஆண்டி வருவேன். ஆ நாளைக்கு பார்க்கலாமா? பாய்.